ஜெயலலிதாவின் கொள்கைக்கு மாறாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது அதிமுகவினருக்கு மன உறுத்தலாக உள்ளதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மதுரையில் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் அம்மா எடுத்த முடிவில் இப்போ நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்குது. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பலை. அவங்களுடைய கொள்கை வந்து மத ஒரு மதத்தை முன்வைத்து நட நடத்துகிற ஒரு கட்சியாக இருக்குது. எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்கள் மத சார்பற்றவர்கள். தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களைத்தான் விரும்புவார்கள். இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அதிமுக, நீங்கள் கூட கே ஜெகன் கேட்டார், மூணு மூணாவது இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை, நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்தில் ரெண்டு பார்வை இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ அங்கே என்ன நினைப்பாங்க, நாங்கள் யார், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை வாழ் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடணும், தலைமை உரிமை அளிப்போம். அந்த கோரிக்கையை மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கலை. அவங்க இந்தியா கூட்டணியில் வந்து அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க. இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சு. பாரத மோடிஜி வரட்டும் அப்படின்றவங்களாம் அதுக்கு இவங்க ஓட்டு போட்டாங்க. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதில் வந்து திமுக பாரதிய ஜனதா ஒன்றும் வளர்ந்தது மாதிரி இல்லை இல்லை அது குட்டை குட்டை தான், அது குட்டை குட்டை தான், அளவு குட்டை குட்டை தான். தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் மோடிஜி வந்து இப்போ எத்தனை முறை வந்தார், என்னன்னா பேசினார். பேசிட்டு கடைசியில் போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதில் நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசாவில் போய் என்ன சார், இங்கே இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினார். அவங்க உள்ளன்போடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, மோடிஜி வந்தாருன்னா உள்ளன்போடு வரலேன்னு அர்த்தம். அவர் ஓட்டுக்காக கேட்டார், ஓட்டுக்காக மக்களை நான் நடத்தினார். யார் தமிழ்நாட்டுக்கு எந்த தலைவர் வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா வளராது. அவங்க மதவாதத்தை முன்னிலைப்படுத்தும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.